ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வறுவல் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு சைடில் இந்த மாதிரி சிக்கன் வறுவல் வந்து பண்ணுவாங்க. ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம் வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறப்ப டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படிங்கிறனால வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வணங்கட்டும். கொஞ்சம் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாறி வர அளவுக்கு வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இன்னுமே கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இதுக்கு பெருசாக எந்த ஒரு பொருளுமே நான் ஆட் பண்ண போகிறதில்ல, பொடியோ எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 பல் பூண்டை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. பூண்டை வந்து இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி போட்டோம் அப்படின்னாலும் நல்லா இருக்காது. இது கூடவே ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியும் இந்த மாதிரி இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி, பூண்டு, வெங்காயம் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வணங்கட்டும். பச்சை வாசங்கள் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. இது மூணு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருகாப்பில் தழை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 10 to 12 மிளகாய் வர மிளகாய் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற விதை எல்லாமே எடுத்துகிட்டு வெறும் மிளகாய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். விதை இருந்துச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் காரமாக இருக்கும். நான் வந்து விதை இல்லாமல் இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நான் 1 கிலோ சிக்கனுக்கு வந்து இந்த ரெசிபியை சொல்லிகிட்டு இருக்கேன். இது கூட அப்படியே நம்ம வந்து சிக்கன் வந்து போட்டுடலாம். நான் வந்து பிராய்லர் கோழி சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டுக்கோழி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எனக்கு நாட்டுக்கோழி கிடைக்கல அப்படிங்கிறனால நான் வந்து பிராய்லர் கோழி சிக்கன் தான் எடுத்திருக்கேன். சிக்கன் நல்லாவே வணங்கட்டணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய பீஸாக போட வேண்டாம். சின்ன சின்ன பீஸாக போடுறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவே வெந்துடும். இது கூட ஆட் பண்ணுற ஒரே ஒரு தூள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான். வேறு எதுவுமே இதில் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பிராய்லர் கோழி அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். நாட்டுக்கோழி அப்படிங்கிறப்ப கொஞ்சம் லேட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இந்த மாதிரி மூடி வைங்க. இப்போ சிக்கனில் இருக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா விட்டு வரும். நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, பிராய்லர் கோழியாக இருந்தாலுமே சிக்கனில் இருக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா விட்டு வரும். இந்த தண்ணி மட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கு பத்தாது. அப்படிங்கிறப்ப இது கூட நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றுனா சிக்கன் கரெக்டாக வெந்து வருமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
பிராய்லர் கோழி அப்படிங்கிறப்போ 20 to 30 மினிட்ஸில் சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். நாட்டுக்கோழி அப்படிங்கிறப்ப இதுவுமே கொஞ்சம் லேட் ஆகும். தண்ணியுமே கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்த மூடி போட்டு மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் தான் இந்த சிக்கனுக்கு மெயினான ரெசிபியே வந்து தேங்காய் தான். ஓரளவுக்கு சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் ஃபைனலாக நம்ம போட்டு இறக்குறப்ப டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத தேங்காய் போடுறது. இது தேங்காய் வந்து நமக்கு நிறையா கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சிக்கன் பீஸ்க்கும் தேங்காய் வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு சூப்பரான சிக்கன் வந்து ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. இந்த சிக்கனில் பெருசாக எந்த வேலையும் இல்லை. ரொம்பவே சீக்கிரமாக 1 ஹவர்க்குள்ளே வந்து செஞ்சிடலாம். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.